ஒரு மனிதன் இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது, அவங்க இல்லாத போதுதான் வந்துட்டு அவங்களுடைய அருமை தெரியும் அப்படிங்கிறது வந்துட்டு பழமொழிங்க. ஆனா அந்த பழமொழிக்கு எதிர்மாறா இருக்கிறவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிறவரு. அவர் இருக்கும் போதும் சரி, இப்போ இல்லாம இருக்க இந்த ஒரு தருணத்திலையும் சரி, அவருடைய புகழானது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா உலக அளவுல பெருகிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டே தான் சொல்லணும். சோ அப்படி இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நேத்து வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இறந்து போயிருக்காரு. அவருக்கு வந்துட்டு இப்ப வரைக்குமே எல்லாருமே வந்துட்டு அவர்களுடைய இறுதி அஞ்சலியானதை வந்துட்டு செலுத்திக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டே தான் சொல்லணும். கேப்டன் விஜயகாந்த் இவருடைய மறைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திரை உலகத்திற்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த அரசியல் உலகத்திற்குமே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லிட்டே கூட சொல்லலாம். அதை எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னா, இவர் மட்டும் உயிரோட இருந்திருந்தாரு அப்படின்னா, அடுத்தடுத்து எலெக்ஷன்ல நின்றிருந்தாரு அப்படின்னா இவரே இந்நேரம் முதலமைச்சர் ஆயிருக்கலாமே, நம்ம மறுபடியும் வந்துட்டு இவர் முதலமைச்சரா வந்துட்டு தேர்ந்தெடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு மக்கள் இப்ப வரைக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இப்ப இறந்தவர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு தலைவரா இருக்கலாம், அதே மாதிரி ஒரு
60 செகண்ட்ஸ்க்கு மேல ஷார்ட்ஸ் வீடியோ போட முடியாது அப்படின்றதுனால மெயின் வீடியோ லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம டைம் இருந்தா செக் பண்ணி பாருங்க.